விநாயகர் சிவன் பார்வதியோட உட்கார்ந்துருக்கிறத பார்த்துட்டு murugan அதிர்ச்சியா நிற்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல தேவேந்திரன் தேவர்களும் நந்தி சிவகணங்கள் எல்லாருமே அந்த இடத்துக்கு வர்றாங்க. முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்கிட்டு தானே சாப்பிடணும் அப்படின்னு இங்கேயும் வந்து தேவேந்திரன் தேவையில்லாம பேசுறான். இதை கேட்டு கோவப்படுற murugan, நிறுத்துங்க தேவேந்திரா, கணேசனுக்கு துதி பாடுறத முதல்ல நிறுத்துங்க, என்னால கணேசனை முழுமுதற் கடவுளை ஏத்துக்க முடியாது, எந்த வகையில அந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு பார்வதி மும்மூர்த்திகளும் மகா காளியும் கொடுத்த பட்டம் தானே இது, அவங்களோட முடிவே தவறுன்னு சொல்றியா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல, எந்த ஒரு முடிவையுமே போட்டிக்கு அப்புறம் தானே தேர்ந்தெடுக்க முடியும், அவனை நீங்க முழுமுதற் கடவுள்னு சொல்லிக்கோங்க, ஆனா நானும் எதுக்கும் சலிச்சம் கிடையாது, ஒரு போட்டி மூலமா தான் தீர்மானம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல தேவேந்திரன் நின்று ஏத்தி விடுற மாதிரி, நீங்க கணேசரையே போட்டி கலக்குறீங்களா, அவருக்கு சவால் விடுறீங்களா அப்படின்னு கேட்கவும், ஆமா சவால் தான் விடுறேன் அப்படின்னு murugan உம் சொல்றாரு. பார்வதி, நீ சவாலுக்கு கூப்பிடுறது உன்னோட சகோதரனை அப்படிங்கிறாங்க. இருக்கலாம், ஒருத்தருக்கு பட்டம் கொடுக்கறது ஆசைப்பட்டு சொல்லக்கூடாது, அவங்களோட திறமைக்கு தான் அது கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லவும் சிவன் பார்வதி நான் போய் சொன்னேன் இல்லையா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. பார்வதி மனசுக்குள்ள அவர்கிட்ட பேசுறாங்க, இவங்களை தடுத்து நிறுத்தணும், சகோதரர்களுக்கு இடையில போட்டி மனப்பான்மை வந்துடக்கூடாது அப்படின்னு இங்க மனசுக்குள்ளே சொல்றாங்க. அவரும் நீ தான் அவங்களோட தாயாச்சு, இதுக்கு நீ தான் ஏதாவது செய்யணும், ஏன்னா நம்ம வழியை தான் காமிக்க முடியும், என்ன பாதையில செல்லணும், என்ன லட்சியத்தை அடையணுங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. பார்வதியும் ஒரு தீர்மானத்தோட, கணேசனுக்கு இந்த பட்டத்தை நான் தான் கொடுத்தேன், இந்த பட்டம் கொடுத்தது என்னோட முதல் மகனுக்கு பிடிக்கல அப்படின்னா அவன் அவனுக்கு சவால் விடுறான் அப்படின்னா அதை நான் ஏத்துக்கிறேன். உடனே விநாயகர் கேட்கிறாரு, இது என்னம்மா நீங்க என்னோட சகோதரன் கூட போட்டி போட சொல்லி எனக்கு கட்டளையிடுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல, நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், இந்த வாய்ப்பு உனக்கு மட்டும் கிடையாது, இந்த வாய்ப்பு எல்லாருக்குமே கொடுக்குறேன். அதாவது கணேசனை முழுமுதற் கடவுள்னு சொல்றதை யாரெல்லாம் ஏத்துக்கலையோ அவங்க எல்லாமே இந்த போட்டியில பங்கு பெறலாம் அப்படிங்கிறாங்க. நாங்கெல்லாம் வரல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே தலையசைக்க, இவங்க இந்த போட்டியில பங்கெடுத்துக்கிற உரிமை எல்லாருக்குமே உண்டு, இது தேவேந்திரனா இருந்தாலும் சரி மற்ற தேவர்களா இருந்தாலும் சரி அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு சரி எல்லாருமே வரலைனாலும் இந்த ரெண்டு பேருக்கு மட்டுமா இந்த போட்டி நடக்கட்டும், இந்த போட்டி கணேசனுக்கும் karthikeyan உக்கும் மட்டுமே நடக்கும் அப்படின்னு அவங்க சொல்லவும் murugan கேட்கிறாரு, இந்த போட்டிக்குரிய விதிமுறைகள் என்னமான்னு கேட்கிறாரு. பார்வதி சிவனை பார்க்க அவரும் எந்திரிச்சு வந்து, நாளை காலை இந்த போட்டி நடக்கும், இந்த பிரபஞ்சத்தை யார் முதல்ல மூன்று முறை சுத்தி வரீங்களோ அவங்க தான் இந்த போட்டியில ஜெயிச்சவங்களா அவங்க, இதுதான் இந்த போட்டியோட விதிமுறை அப்படின்னு அவர் சொல்லவும் murugan விநாயகரை பார்த்துட்டு இருக்காரு. அடுத்த காட்சியில பார்வதி சகோதரர்களுக்கு இடையில இந்த மாதிரி போட்டி பிரச்சனை தான் உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சில நேரங்கள்ல இந்த போட்டி மனசுல இருக்கக்கூடிய பொறாமை கூட அழிச்சிரும் அப்படின்னு சிவனும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு வர விநாயகர் கவலையா இருக்கிறத பார்த்துட்டு பார்வதி கேட்கவும், நான் அந்த போட்டியில கலந்துக்க விரும்பல அப்படின்னு சொல்லவும் சிவன் சொல்றாரு, உன்னை முழுமுதற் கடவுளா நாங்க சொன்னதுக்கு அர்த்தமே இல்லாம போயிரும், இந்த போட்டியில பங்கெடுத்துக்கலனா அப்படிங்கிறாரு. முழுமுதற் கடவுளா சகோதரர் இருக்குன்னு ஆசைப்பட்டாருன்னா அவரே இருந்துட்டு போட்டுமே, ஒரு பட்டத்துக்காக சகோதரர்களுக்கு இடையில போட்டி இருக்கறனால என்ன பிரயோஜனம்? என்னோட சகோதரர் முழுமுதற் கடவுளா இருந்தாருன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், அதுவும் இல்லாம உங்களோட ஏதோ ஒரு புதல்வர்கள்ல ஒருத்தர் தானே அந்த மாதிரி அந்த பட்டத்தோட இருக்காங்க, பெரியவரா இருந்தா சிறியவரா இருந்தா என்ன அப்படின்னு சொல்லவும் சிவன் சொல்றாரு, உன்னோட சகோதரனை பத்தி நீ இன்னும் சரியா புரிஞ்சுக்கல, சீக்கிரமே புரிஞ்சுக்குவ, எது நடந்தாலும் அதுக்கு ஒரு சரியான பலன் இருக்கும், உங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற இந்த போட்டி ஒரு அனுபவ பாடத்தை தரும், அதனால அவசியம் நீ இந்த போட்டியில கலந்துக்கணும் அப்படின்னு அவர் சொல்லவும் நீங்க சொன்ன மாதிரியே நான் செய்றேன் அப்படின்னு விநாயகர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. சிவன் பார்வதியை பார்த்து, karthikeyan மேல நீ நம்பிக்கை வச்சு இந்த போட்டி அறிவிச்சது ரொம்ப நல்லதா போச்சு, இதனால karthikeyanுக்கு மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சத்துக்கும் சேர்த்தே ஒரு பெரிய நல்ல பாடம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.